பலமுறை இந்த செய்தியை கேட்டிருக்கலாம். இந்த செய்தியினுடைய கருப்பொருள் என்னவென்றால், தேவனுடைய படைப்பு ஒவ்வொன்றுமே அவருடைய வல்லமையை, அவருடைய மாட்சிமையை, அவருடைய மகத்துவங்களை அறிவிக்கிறது. அற்பமான ஒன்றுதான், ஆனால் அந்த அற்பமான ஒன்று நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு அநேக பாடங்களை கற்றுக் கொடுக்கிறது. அந்த பாடங்களைத்தான் உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ளும்படி விரும்புகிறேன். தேவனுடைய படைப்பில் ஒவ்வொன்றுமே ஒரு தனித்தன்மை வாய்ந்தது. அது அவருடைய மகிமை வெளிப்படுத்துகிறது, மாட்சிமையை பேசுகிறது. இந்த வேதம் முழுவதும் ஏராளமான மிருகங்களையும் மச்சங்களையும் குறித்து ஆண்டவர் மனிதனோடு பேசுவதை பார்க்கலாம். ஆண்டவர் மிருகங்களை வைத்து மனிதனோடு பேசுகிறார். அந்த மிருகங்களும் மனிதனுக்கு சில பாடங்களை கற்றுக் கொடுக்கிறது. இந்த செய்தியை கவனமாய் கேளுங்கள். என்னோட வேதம் இருக்குமானால் நீதிமொழி புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 6 முதல் 11 வசனங்கள் வரை. அந்த வார்த்தை ஆரம்பிக்கும் போது இப்படி ஆரம்பிக்கிறது: சோம்பேறியே. இது ஆண்டவர் மனிதனுக்கு சொல்லுகிற வார்த்தை. அப்படியானால் இது அவனை கண்டிக்கும் வார்த்தை அல்ல, அவன் எப்படி வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் சொல்லிக் கொடுக்கிறார். இன்றைக்கு நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் ஏராளமான அசதிகள், நிர்விசாரங்கள். நாளை ஜெபிக்கலாம், நாளை வேதம் வாசிக்கலாம், நாளைக்கு ஊழியம் செய்யலாம், நாளைக்கு ஆலயம் போகலாம். நாளை என்பது நம்முடையது அல்ல, அது ஆண்டவருடைய கரத்தில் இருக்கிறது. எனவேதான் வேதம் சொல்கிறது, உனக்கு கிடைத்த இந்த சமயத்துல. அன்பானவர்களே, தேவன் நேரங்களை தருகிறார், காலங்களை தருகிறார், சமயங்களை தருகிறார். இந்த நாள் வரைக்கும் அவருடைய சுவாசம் நமக்குள் இருக்கிறது, அந்த இதய துடிப்பு. இதனுடைய கருத்து என்னவென்றால், still God wants to do something in your life. There are some unfinished work. உங்கள் வாழ்க்கையில் இன்னும் தேவன் செய்ய வேண்டிய ஏராளமான காரியங்கள் உண்டு. அது பல நேரம் நமக்கு புரிவதில்லை. There are still unfinished work. என் வாழ்க்கையிலும் இந்த நாளில் உங்களோடு பேச என்று சொன்னால், அன்பானவர்களே, இன்னும் ஆண்டவன் கொடுத்திருக்கிற நேரம் இன்னும் என்னை கொண்டு தேவன் இன்னும் ஏராளமான காரியங்களை செய்ய விரும்புகிறார். எத்தனையோ பலவீனங்களுக்கு மத்தியிலும், எத்தனையோ விதமான எதிர்மறையான சூழ்நிலைக்கு மத்தியிலும், தேவன் கொடுத்த இந்த சுவாசம், தேவன் கொடுத்த அந்த இதய துடிப்பு, அதனுடைய காரணம் என்னவென்றால், still God has a great plan in your life. Still has a great work in you and through you. உங்களிலே உங்கள் மூலமாய் தேவன் செய்ய வேண்டிய காரியங்கள் ஏராளம். There are lot of unfinished work.